இளச்சரன், உன் ஆளை நீ தான் ஃபோன் பண்ணி கோயிலுக்கு வர சொன்னியோ? அட நீ வேற ஷாம், சும்மா இருல. அவ வந்தது எனக்கே தெரியாது. நான் அவளை அங்க வச்சு பார்க்கும்போது தான் எனக்கே அது பார்க்க ஷாக்கா இருந்தது. அவ வேற அங்க நடந்தது அவங்க அம்மா கிட்ட சொன்னா ஏதாவது நினைச்சு வருத்தப்படுவாங்களே. அவளை கூப்பிட்டு முத அவங்க வீட்டுல யார்ட்டையும் சொல்லாதுன்னு சொல்லணும். ஏ சந்தியா.
ஆ சொல்லு சரண். அவளை எதுக்கு நீங்க இப்ப கூப்பிடுறீங்க? உங்க வேலையை நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டோம்ல. மறுபடியும் எங்க அக்காவை திட்ட போறீங்களோ?
ஏம்மா, உங்க அக்காவை திட்டுறதுக்கெல்லாம் கூப்பிடல. உங்க அம்மா கிட்ட எதுவும் இதை பத்தி எதுவும் சொல்லிடாதீங்க. அங்க நடந்த விஷயத்தை வேற உங்க அம்மா பயப்பட போறாங்க. உங்களை தான் அப்புறம் ரெண்டு பேரையும் திட்டுவாங்க. அதுக்கு தான் சொன்னேன் அத்தை வருத்தப்பட வேண்டாமேன்னு.
ஆ எங்களுக்கு தெரியும் எதை எங்க அம்மாட்ட சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு. நீங்க உங்க வேலையை பாருங்க.
தேவையால சரண் உனக்கு இது? அதான் வாயாடின்னு தெரியுதுல்ல. அந்த குட்டச்சிக்கிட்ட நீ ஏன் தேவையில்லாம வாயை கொடுத்து வாயை புண்ணாக்கிக்கிற? ஆமா, அது என்னமோ சரிதான். சரி வா, நம்ம போவோம்.
பாத்தியா சரசு, இவ்வளோ இன்னும் காணோம். இதுக்கு தான் நான் அப்பே இவ்வளோ அனுப்பாண்டேன்னு சொன்னது. சரிக்கா போன் பண்ணி சொல்லி இருக்குல்ல, இந்த வந்துருவாள்வ வந்துருவாள்வ. உள்ளேயும் கூட்டமாக தான் இருக்கு. அவிய அப்பா பாட்டி தாத்தா எல்லாம் போய் நிற்கவல்ல, நிக்கட்டும். நம்ம அப்புறமா பிள்ளைகளோட உள்ள போய் சாமி கும்பிட்டுக்கிடுவோம். என்னதான் இருந்தாலும் நீ சேர்ந்து போய் கும்பிடாண்டாமா சரசு? உன்னைய இப்படி வெளியே காக்க வச்சுட்டு நிக்க எனக்கு கஷ்டமா இருக்கு. நீ உள்ள போ, நான் உள்ள வந்ததும் கூட்டிட்டு வரேன். இல்லக்கா இருக்கட்டும், நீங்களும் வேற வெளியே ஒத்தையில தானே நிப்பிய.
லெச்சு, நாங்க வந்துட்டோம்.
ஆமா, இவ்வளவு நேரம் நீங்க எங்களா போனீங்க? வந்த நேரத்துல இருந்து உங்களோட ஆளே காணோம். நாங்களும் வந்து அங்க பொங்கல் எல்லாம் பொங்கி முடிச்சு இங்க குதிரைக்கு மாலைலாம் போட்டு இங்க பாதி ஐயரை வச்சு வேலையை முடிச்சாச்சு. உள்ள திருக்கணம் சத்ததான் இனிமே போனோம். நீங்க இப்பதான் வந்து சேர்ந்திருக்கிய, அப்படி எங்க போனீங்க சுத்தியதுக்கு? அது ஒண்ணும் இல்ல லட்சு, அங்க காது குத்தி மொட்டை போடுற இடத்துல சாப்பாடு போட்டாவ பாத்துக்கிடுங்க. அங்க உங்களுக்கு என்னலாம் வேலை? எங்களுக்கு என்ன வேலை? அங்க கறிச்சோறு போட்டவ சாப்பிடிய வேலை தான், போய் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு.
அது மட்டுமா, அங்க ஒரு பாட்டி வாங்க வாங்க வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கூப்பிட்டது மட்டும் இல்லாம வீட்டுக்கும் அள்ளிட்டு போங்க அள்ளிட்டு போங்கன்னு சோறு கறி குழம்பு கூட்டுன்னு அவ்வளவும் அள்ளி தந்துச்சு. நாங்க வாங்கிட்டு போய் கவர்ல கட்டி ஃபுல்லா கவர்ல வாங்கி வாங்கி கட்டி கட்டி கொண்டு கார்ல வச்சிருக்கோம்.
அட பியாதி எடுப்பாள்வளா, வந்த இடத்துலயும் சோறு கறின்னு அள்ளிக்கிட்டு திரியதான் ஆவிய போல இருக்கு. உங்களுக்கு வெக்கமா இல்லையாளா? எக்க நாங்களா போய் வழிய போய் சோறு கறி தாங்கன்னு போய் கேட்டோம். அவியலே வாங்க வாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இந்த அள்ளிட்டு போங்க அள்ளிட்டு போங்க, நிறைய கிடக்கு, இன்னும் வேணாலும் கவரு கவரு கொண்டு வாங்க, பாத்திரம் கத்திரம் இருந்தாலும் தாங்க, அள்ளி தாரேங்காவ. வேற வேண்டாம்னா சொல்ல முடியும், தாரேங்க கிட்ட. அந்த சரி தாங்கன்னு சொல்லி வாங்கி கார்ல பத்திரப்படுத்திட்டு வாரோம்.
ஆமா லட்சு, அவியலாதான் தந்தாவ.
நீங்களே சொல்லியதை என்னன்னு நம்பன்னு தெரியல. நீங்களே களவாணிவே, நீங்க போய் களவாண்டுட்டு வந்தியலா இல்லைன்னா போய் அவ்வளோ தந்தாள்வனு தின்னுட்டு வந்தியலா என்னமோ. லட்சு இங்க பாருங்க, சும்மா சும்மா எங்க மேல சந்தேகப்படாதீங்க. உண்மையாவே அவங்க தான் வாண்டடா கூப்பிட்டு சோறு கறிலாம் தந்து சாப்பிட சொன்னாங்க, கொடுத்து விட்டாங்க. நாங்க கார்ல கொண்டு வச்சிருக்கோம். உங்களுக்கும் பார்சல்லாம் வாங்கி வச்சிருக்கோம், வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடுங்க. ஏம்மா எனக்கெல்லாம் வேண்டாம்மா.
எங்கன உள்ளதா என்னம்மா அதை வேற தின்னுட்டு சாவதுக்கா? ரொம்ப மினுக்காதீங்க லட்சு, ஓவரா சீன் போடுவீங்க. இதுக்குதான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இருந்தோம். எங்க ஓட்ட வாயம் உங்ககிட்ட உங்களை கண்ட உடனே அவ்வளோத்தையும் உழவிடுது. சரி லட்சுமி அக்கா, இல்வளையும் வேணா உள்ள போய் சாமி கும்பிட சொல்லுங்க.
ஆமா சரசக்கா, எதுக்கு இங்க வெளியே நிக்கிய? வேற எல்லாரும் எங்க காணோம்?
எல்லாரும் உள்ள சாமி கும்பிட போயாச்சு. என் மூணு எல்லாம் காணோம். அதான் அவ்வளோ வர வரைக்கும் எல்லாம் காத்திருக்கோம்.
என்னது காணுமா?
காணும்னா அந்த காணும் இல்ல, இங்க இந்த செம்மண்ணு தேரி கடை சுத்தி பார்க்க போறேன்னு சொல்லி அங்கே போனாலுவே கொல்ல மரத்துட்டு அங்கே தான் நிப்பாளுவே. போனை போட்டு வர சொல்லியாச்சு, வந்துகிட்டு இருப்பாளுவலா இருக்கும். ஓ ஆமா ஆமா, அந்த பிள்ளைகள் அங்கே போய் நாலு போட்டோ எடுக்கலான்னு போயிருப்பாளுவலா இருக்கும்.
அப்ப போன பிள்ளைலாம் இன்னும் போட்டோ எடுத்துட்டு வராம இங்க கிடக்குவ.
ஆமா, அப்பயே போனாலும் இன்னும் காணும். நானும் அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எம்மோ நாங்க வந்துட்டோம், வாங்களா. உங்கள் வேலை தான் தேடிக்கிட்டு இருக்கோம். ஏமோ நாங்க தான் வந்து சாமிக்கு பூசை போடணுமாமோ? வீட்டுக்கு வாங்களா. யார் வந்து யாருக்கு பூஜை போடியதுன்னு நான் பார்க்கேன். பூமாரி எங்க போய் தொலைஞ்சாளா? சாமி கும்பிடணும்னு என்ன இல்லையோ? எம்மா வழி தெரியலமா, எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தெரிஞ்சுச்சா, அதனால இந்த பக்கம் போகணுமா அந்த பக்கமா போகணுமானே தெரியல, நடக்கவே முடியல அந்த மண்ணுல. அதான் கஷ்டமா போச்சு வர்றதுக்கு. சரி உள்ள வாங்க, சாமியை கும்பிட்டுட்டு வருவோம், நேரம் ஆகுது. அங்க உங்க தாத்தா பாட்டி அப்பா சதீஷ் எல்லாம் உள்ள போய் சாமி கும்பிட போயாச்சு. நீங்க வந்த வாங்க, வரலன்னா போங்கன்னு. நாங்க போய் அங்க மாலையை கொடுத்து சாமிக்கு அங்க அர்ச்சனை பண்ணி ஒண்ணு. ஆமா உங்கள் வேளால இவ வேற சரசு உள்ள போகாம வெளியே நிக்கா. அப்படிலாம் இல்ல, அங்க கொஞ்சம் கூட்டமா இருந்து பத்தியலா என்ன உள்ள போயிருக்காண்டாவ. வாங்க நம்ம உள்ள போய் பார்ப்போம். அங்க பாருங்க, இன்னும் கூட்டமா தான் இருக்கு, எல்லாம் அங்க முன்னாடி தான் நிக்காவ. சரி இருந்தாலும் சரசு பரவாயில்ல, நீ முன்னாடி போ, சேர்ந்து குடும்பத்தோட மாலையை கொடுத்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணுங்க, ஓடுங்க. ஆமா பத்தியலாக்கா நான் முன்னாடி போட்டுமா? சத்தம் போடுவாவ்ல லைன்ல நிக்கையே. கேட்டா சொல்லு, பிள்ளைகளு அது மாமனார் மாமியார் அப்புறம் புருஷன் எல்லாம் முன்னாடி நிக்காவ, நான் மட்டும் தான் இங்க நிக்கேன், பிள்ளைய கூட போனேன்னு சொல்லிட்டு போயிட்டு சேர்ந்து கொடுங்க குடும்பத்தோட. ஆ சரிக்கா. எல்லாம் பூமாரி ஓடியா முன்னாடி போவோம். ஆ சரிம்மா. எம்மா வீட்டுல நீயே வச்சு அர்ச்சனை கொடுக்கணும்னு சொன்னாலா, இப்ப கொடுக்கலையா? ஆமா நீங்கள் வந்தாலும் பயணம் பெறுங்க, வேற அர்ச்சனை வாங்குறதுக்கு போவாவ, பொருளெல்லாம் வாங்குறதுக்கு போவாண்டாம்மா. நீங்களும் வந்தாலும் போயிட்டியே.
ஏமோ எங்கள் வேலை தேடிட்டு இருந்த நேரத்துக்கு நீயே போய் வாங்கியிருக்கலாம்ல.
வாயை முடிக்கிட்டு அமைதியா இருங்களா, வாயை கிழிச்சு தச்சு விடுவேன்.
லட்சு வேணா இப்போ ஊன்னு சொல்லுங்க, வெளியே ஓடி போய் வேணா அர்ச்சனைக்கு பொருளெல்லாம் வாங்கிட்டு ஓடியாரேன்.
வேண்டாம் பெரிய பொண்ணு, அப்புறம் பார்த்துக்கிடலாம். நம்ம இப்ப நிம்மதியா சாமியை கும்பிட்டுட்டு போவோம். நமக்கு ஏதாவது நல்லது நடக்கட்டும், அப்ப மறுபடியும் திரும்பி வந்து அப்ப அர்ச்சனை வச்சுக்கிடலாம்.
ஏங்க பிள்ளைக்கு இன்னொருக்கா போன் அடிச்சு பாருங்க.
அவன் வரலன்னா கிடக்கான். நம்ம சாமிக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டு போவோம். போகும்போது அவனை கூப்பிட்டுக்கிடலாம்.
ஐயா அப்படி எப்படியா விட முடியும்? பேராண்டியும் கூப்பிட்டு எல்லாம் ஒன்றா தான் குடும்பத்தோட செய்யணும். அப்படியெல்லாம் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பண்ணக்கூடாது. அங்கே உள்ள ராசி நட்சத்திரம் எல்லாம் கேட்பாவ, எல்லாம் சொல்லும்போது அவ்வளோ இருக்கணும். சாமிட்டு நம்ம வந்திருக்கணும் அவருக்கு தெரியாண்டாமா.
சரி சரி இருங்க, மறுபடியும் போன் அடிக்கேன். அவன் எந்த அளவுக்கு தொலைஞ்சானோ தெரியல.
அவன் ரமணி மோகன் கூட தான் தெரிவான். அவன் போன் எடுக்கலன்னா சரணுக்கு போனை பண்ணி பாருங்க.
என்னம்மா சாமியெல்லாம் கூப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? இல்ல எங்க போனா? உங்க அம்மா என்ன பிடிச்ச காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கா பேரு.
ஐயா யா இப்படி பண்ணியா?
குடும்பத்தோட சாமி கும்பிட கோயிலுக்கு வந்தேன்னா ஒன்றா இருக்கணும்னு தெரியாண்டா மாமா. இல்லை பேராண்டி, எங்க போனாலும் இந்த ஆச்சை கூட்டிட்டு போக வேண்டியதானே நீ எதுக்கு நீ இப்படி தனியா போற?
மீனுக்குட்டி அதான் வந்துட்டோம்ல, இனிமேதான் இப்ப சாமி கும்பிடணுமா? சரி வாங்க உள்ள போவோம்.
வாயா, முதல் இந்த பொங்கல் எடுத்து இங்க குதிரை பக்கத்துல வையி வா. நீ வந்துதான் குதிரைக்கே மாலை போடணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரிம்மா சரிம்மா, இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன். அப்பா வச்சு எல்லாம் செய்வீங்கன்னு பார்த்தேன், நீங்க எல்லாத்துக்கும் என்னையே தேடிக்கிட்டு இருங்க. இங்க பாரியா, என் காலம் முடிஞ்சு போச்சு. இனிமே நீ தான் எல்லாம் முன்ன நின்று செய்ய கத்துக்கிடணும். இனிமே நீ தான் இங்க வரணும் போகணும் எல்லாம் நீ தான் பார்க்கணும். நீ வா முத வந்து எல்லாம் செய். பா சும்மா இருங்கப்பா.
அடுப்புக்கிட்ட கடந்து படிய பாடு வரவில்லாம படாத பாட ஆகிப்போச்சு. இப்போதான் அவ்வளோ பொங்கல் பொங்கி முடிச்சுட்டு மிச்சம் மீதி கடந்து வரவெல்லாம் போட்டுட்டு போனதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறோம். இல்லாட்டினா நம்ம இந்த காலம் பொங்கல் பொங்கி கிடமுட்டோம் போல இருக்கு. ஆமா, அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டுல இங்கே வரவில்லைன்னா நம்ம கடந்து பொங்கல் பொங்கியது கஷ்டம்னு. ஆமாக்க, எனுமெல்லாம் வரும்போது வரவு கிரவுன்னு சருவுன்னு எல்லாம் கொண்டு வந்துடணும். இப்படி கடந்து அவ்வளோட்டையும் பிச்சை எடுத்துட்டு கிடக்காத குறையா கடந்து கெஞ்சிட்டு கிடக்குது நல்லாவா இருக்கு பத்தியா? ஆமா ரமணி, இன்னைக்கு படாத பாட ஆகி போச்சு போ. ஆமாக்கா, வெறுத்து போச்சு. இந்த லட்சுமியை நாங்கள் பாப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவள் மூஞ்சில பார்த்ததா என்னமோ எனக்கு ஒன்று ஒரு நாளைக்கு நாளே வழங்காது. அதே மாதிரி தான் இன்னைக்கு ஆகி போச்சு போ. நீ எங்கே போனாலும் லட்சுமிகிட்டே வந்து நில்லு. அதுக்கு இல்லக்கா, பாத்தியா என் தம்பியை கூட்டிட்டு வரல, அவ தான் அவன் மூளோட கூட்டிட்டு நல்லா ரவுண்ட் அடிக்கா. பாத்தல, இந்த கும்பலோட சேர்ந்து தான் ஒரே ரவுண்ட்ஸ் வா. நல்ல பொண்டாட்டி என்ன பண்ணுவா? புருஷனோட குலதெய்வ கோயிலா குடும்ப கோயிலா எந்த கோயிலுக்குனாலும் ஒன்றா வந்துட்டு போவா கண்டிருக்கு. இவ நல்லா ரவுண்ட் அடிக்கணும்னா நல்லா ரவுண்ட் அடிக்கா பத்துக்க. அதான் நமக்கு தெரியும்ல, அவெல்லாம் நல்லா கூட்டாளிவே எல்லாம் ஒன்றா மண்ணா கிடப்பாளுவே. அது ஒருத்தர் பொங்கல் பொங்கல் வந்ததான் அவளும் சரி நானும் வரேன்னு வந்திருப்பா. இப்படி எல்லாரும் கூடயும் சேர்ந்து காரில் வண்டியில் வந்தாதான் உண்டு கோயிலுக்கு, சரி வந்துட்டு போவோமேன்னு வந்திருப்பா. அதை எதுக்கு நீ பார்க்குறா? நீ உன் வேலையை நீ பாரு, அவ வேலையை அவ பார்க்கா. உனக்கு பிடிக்கலன்னா நீ அவ பேச்சுக்கு போவாத, அவளும் உன் பேச்சுக்கு வராண்டா. நீ எதுக்கு தேவையில்லாம அதை பற்றி யோசிச்சுட்டு அடக்காங்க? ஆமா பாத்தியாக்க, நான் எதுக்கு அவளையே நினைக்கேன்? அது வேற ஒன்றும் இல்லை, அவ நல்லா இருக்காளன்னு உனக்கு கொஞ்சம் புகையுதுன்னு நினைக்கேன். அட எனக்கு ஏன் புகையுதுங்க? அந்த பிச்சைக்காரிக்கு நானும் ஒண்ணா. அப்புறம் எதுக்கு அவ பேச்சுக்கு நீ வாரா? நீ உன் பாட்டுக்கு உன் வேலையை பாரு. இந்த சோறு அரிசி வெந்துட்டான்னு பாரு, வெள்ளத்தை போட்டு கிண்டி எடுப்போம். சீக்கிரமா பொங்கலை பொங்கிட்டு சாமிக்கு வச்சுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு கிளம்பலாம். அவ மூஞ்சில முழிச்சதுனால தான் இன்னைக்கு என்ன ஏன் வேலை ஓட மாட்டேங்கு. இல்லைன்னா நான் அப்பயே பொங்கலை பொங்கி சாமிக்கு படைச்சிட்டு கிளம்பியிருப்பேன். வரவதில்லை வரவதில்லை.
நல்லா படிப்பு வரணும், நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும்னு வேண்டிக்கிடுங்களா? எம்மா ஐயனாரா வந்து திருத்த போறாரு. திருத்த போறது டீச்சர் தாம்மா. ஐயா தான் மார்க் போடுவாவ. அது மனசுல என்ன நினைக்குதோ அதான் போடும். நம்ம பரிச்சை பேப்பரை திருத்தும் போது வீட்டுல புருஷன், பிள்ளைகள், மாமனார், மாமியார் யாரும் எந்த டார்ச்சலாவது பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கோவத்தெல்லாம் கொண்டு வந்து நம்ம பரிச்சை பேப்பர்ல காட்டிருங்க அந்த மிஸ்ஸுங்க. அதனால என்ன இந்த கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கிடலாம், டீச்சர் நல்ல மூடில் இருக்கும்போது நம்ம பேப்பர் அதுக்கிட்ட மாட்டணும்னு. அப்பனா நமக்கு நிறைய மார்க் கிடைக்கும். படிச்சு உருப்படணுன்ற எண்ணத்தெல்லாம் ஒன்றும் நினைச்சிடாத மனசுல.
எம்மா கடந்து கத்திட்டு அடக்காத, இது ஒன்றும் வீடு கிடையாது, கோயில். கொஞ்சம் அமைதியா இரு. பாரு அவ்வளோ சிரிக்காம பார்த்து.
ஆமா, அவ்வளோ சிரிக்க மாதிரி தான் பண்ணிவிடுவீங்க போல இருக்கு நீங்களே.
எம்மா சாமி கும்பிடுமா, அமைதியா இரு. வந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு கூட உனக்கு தெரியாதாம்மா?
நல்லா வேண்டிக்கிடுங்க சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்ச பீடெல்லாம் பெய்ய நல்லா இருக்கணும், நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிடுங்க. படிச்சு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும் எல்லாம் வேண்டிக்கிடுங்க. அப்பதான் நல்லா இருக்க முடியும் வாழ்க்கை.
ஏம்மா ஏம்மா எல்லாம் எங்களுக்கு தெரியும்மா. நீ உன் பாட்டுக்கு நீ சாமி கும்பிடு. உனக்கு என்னென்னலாம் சொல்லணும்னு தோணுதோ நீ எல்லாத்தையும் உன் குறையெல்லாம் முத அந்த கடவுள்கிட்ட கொட்டினா நீ கண்ணை மூடி கொட்ட ஆரம்பி, எங்களை தொல்லை பண்ணாத. எம்மா மருமவளே, நான் இந்த புளு கலர் சேலை கட்டியிருக்கா பேர் ஒரு பொம்பளை. இந்த பொம்பளை தானே நம்ம பொங்கல் பொங்கும்போது இந்த திருவெல்லாம் தந்த பொம்பளை தானே? ஆமாத்தே. ஆ, அந்த பொம்பளை இந்த ரெண்டு பிள்ளைகள்கிட்ட பேசிட்டு இருக்க, இந்த பிள்ளைகள் தான் மௌலோலா இருக்குமோ? ஆமாம், அப்படிதான் நினைக்கேன். ஆ, அந்த ரெண்டு பிள்ளைகளும் நல்லா கலையா அழகா இருக்குவ பத்தியா? நல்லா அந்த காலத்தில் அவ்வளவும் சுடிதார் சீனு பேண்ட்டு கிண்டுன்னு அதை இதை போடுற காலத்துலையும் இதுவ நல்ல பாவாடை தாவணி உடுத்துக்கிட்டு லட்சணமாக இருக்க அந்த ரெண்டு பிள்ளைகளும். நம்ம பயலுக்கு இந்த மாதிரி ஒரு பிள்ளைகள் கிடைச்சாலும் போதும், பார்க்கவும் நல்ல குணமாக தான் தெரியுது. எத்தே, உங்கள் பேரன் ஒன்றும் கல்யாண வயசாகல, அவனுக்கு இப்போ படிப்பு தான் போய்கிட்டு இருக்கு. அவன் காலேஜ் முடிச்சு ஒரு 4 வருஷம் வேலைக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கான். நீங்கள் சும்மா எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க பார்க்க பிள்ளைகளெல்லாம். அது எப்படியோ மீனாட்சி, என் பேரனுக்கு ஏற்ற பொண்ணை நான் எங்கே போனாலும் தேடுவேன், நீ சும்மா இரு. ம், தேடுங்க தேடுங்க. உங்கள் பேரன் முதல் அதுக்கு கல்யாணம் பண்ணியானான்னு பார்க்கணும். கல்யாணம்னாலே அவன் மூஞ்ச சிடு சிடுன்னு காட்டுவான். பொம்பளை பிள்ளையில கண்டா எரிஞ்சு எரிஞ்சு விழுவான், அந்த திசையிலே இருக்க மாட்டான். அவனுக்கு பேசவும் தெரியாது பொம்பளை பிள்ளைகள்கிட்ட. நீங்கள் அவனுக்கு கல்யாணம் பண்ணி அழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஆமாம் மீனாட்சி, என் பேராண்டிக்கு நான் சாவதுக்குள்ள நல்ல பொண்ணா அழகான பிள்ளைய அவனுக்கு ஒன்று கட்டி வச்சுட்டு அவன் ஒரு பேரனோ பேத்தியோ எதையாவது ஒன்று பெற்று கொடுத்தாவனா அதை பார்த்துட்டு தான் நான் கண்ணை மூடுவேன் பார்த்துக்க. அது சரி, அதுக்கு உங்கள் பேரன் முதல் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடணும். நீங்கள் ரொம்ப கனவு காணாதீங்க, சாமியை கும்பிடுங்க இப்போ. ம், எல்லாத்தையும் நான் அந்த ஐயனார்கிட்ட சொல்லி தான் வச்சிருக்கேன். அவர் எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பாரு பாரு. அந்த ஐயனாரும் மனசு வச்சாருன்னா இந்த ரெண்டு பிள்ளைல ஒன்று கூட வந்து அமையும். யாரு கண்டா? எல்லாம் அந்த ஐயனார் நினைக்கிறதா நடக்கும். நம்ம நம்ம வேண்டியதை வேண்ட வேண்டியது தான். வா சாமியை கும்பிடுவோம். சோனி அப்படி என்ன வேண்டுறா? ரொம்ப நேரமாக வேண்டிக்கிட்டு இருக்காள கண்ணை மூடி. இந்த சீனியர் பையன் இங்கே நிற்கான். அப்போ நம்ம சரணுங்க அவனை ஆளை காணோம். இதுதான் சீனியர் ஃபேமிலியோ? அம்மா அப்பா பாட்டியோ? இவனும் ரொம்ப பயபக்தியாக சாமி கும்பிடுறானே. அன்னைக்கு ரவுடி மாதிரி நடந்துக்கிட்டான் காலேஜில்.
அப்பா சாமி கிட்ட நம்ம எல்லா லிஸ்டையும் போட்டாச்சு. இனிமே அவரு நிறைவேற்றி வைக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. அடே அப்பா, கண்ணை முடிக்கிட்டு ரொம்ப நேரமா இவன் சாமி கும்பிடியானா இல்லைன்னா தூங்கிட்டானா? இந்த சீனியரை பார்த்தா கோபமும் வருது, கொஞ்சம் க்ரஸ்ஸு க்ரஸ்ஸுன்னு ஃபஸ்ட்டு ஆசையாக தேடினதுனால கொஞ்சம் பாசமாகவும் இருக்கு. ஆனால் அந்த சோனி கிட்ட யார் வாழாட்டினாலும் வாழை ஓட்ட நறுக்கிடுவேன் அம்மா.
இவ சோனி, அந்த சீனியரை பாத்தியா?
ஆமா பார்த்தேன். அவனுக்கு என்ன?
காலேஜில் எப்படி சீன் போடுவான் ரவுடி கணங்கா. இப்போ அவிய அம்மா அப்பாலாம் இருந்த உடனே எப்படி பம்மிக்கிட்டு பூனை கணங்கா இருக்கான்னு பாரு.
ஆமா, எல்லா பிள்ளைகளும் அப்படிதான். வெளியே தான் ஓவரா சீன் போடுவாவ. வீட்டுல பெத்தைய முன்னாடி சீனை போட்டா செவுட்டுல நாலு இழி இழுத்துறமுண்டாவ. லட்சுமி அக்கா. ஆ சரசு, சாமி கும்பிட்டுட்டியா? ஆ ஆமாக்கா, நாங்களாம் சாமி கும்பிட்டாச்சு. நாங்க அந்த பக்கமா வெளியே நிக்கோம், நீங்க சாமி கும்பிட்டுட்டு வாங்க.
ஆ சரி. நீங்க பெரிய பொண்ணு கார்ல வந்துருவீல்ல? ஆமா, வரும்போது அவ கார்ல தான் வந்தோம். ஆ சரிக்கா, அப்ப நாங்க ஆட்டோவிலே நாங்க வந்த மாதிரியே போயிடுறோம். நீங்கள் உங்க பெரிய பொண்ணு கார்ல வந்துருங்க. அவளெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அங்க பின்னாடி போயிட்டாள. எங்க வீட்டுக்காரெல்லாம் போறாங்கள, மாமனார் மாமியார் போன வழியில எப்படி போயிட்டாவ. சரி, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வரலாம்னு தான் இப்படி வந்தேன். இந்த வழியே விட மாட்டேங்காவ, அப்படிதான் போகணுமா? நான் அப்படியே போறேன், நீங்க சீக்கிரமா சாமி கும்பிட்டுட்டு வாங்க என்ன? ஆ சரி சரசு, உனக்கு நேராச்சுன்னா நீ கிளம்பு. ஆ சரிக்கா, நீங்க வந்துருங்க என்ன, நம்ம வீட்டில் வச்சு பார்ப்போம். ஆ சரி. பெரிய பொண்ணு உமால மட்டும் பெயர சொல்லிடாத, கொஞ்சம் அவ்வளோ வெளியே நிக்க சொல்லி, நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு ஓடியாரோம், வந்ததும் கிளம்பிடலாம். ஆ சரிக்கா, சொல்லிடுறேன்.
ஐயா முன்னாடி போ, கொஞ்சம் கொஞ்சமா நடந்து போ, அப்பதான் சீக்கிரமா சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போலாம். ஆ சரிப்பா.
எவ கொம்மி, நீ பேனு வாயை பார்த்துக்கிட்டு நில்லு, சாமி கும்பிட முன்னாடி போயிடாத. அங்க அவ்வளோ வரை முன்னாடி வந்தையெல்லாம் பின்னாடி வந்தையெல்லாம் முன்னாடி சாமி கும்பிட போய்கிட்டு இருக்காவ, நீங்க பின்னாடியே நின்னுக்கிட்டு இரு, வாயை பார்த்து பொழந்துக்கிட்டு. ஐயா ஆமா, அவ்வளோ வரை முன்னாடி போயிட்டாவல. எல்லாம் வாங்க, நம்மளும் சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம், நேராகுது. அடாடாடாடா, சாமி என்ன கலையா இருக்கம்மா, இதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும். எல்லாம் நல்லா சாமி கும்பிட்டுக்கிடுங்க.